ஸ்ரீ சத்குரு திருவடி துணை. குருதேவா, இந்த கும்பமேளாவின் முக்கிய காரண காரியம் அனைவரும் அறிந்தது. இந்த கும்பமேளாவினுடைய அமிர்தம் என்று சொல்லக்கூடிய பாற்கடலில் இருக்கக்கூடிய அமிர்தத்தை தேவர்களும் அசுரர்களும் ஆளுக்கு ஒரு பகுதியாக நின்று எடுக்க வேண்டும் என்பது நாராயணன் கட்டளை. அந்த பாற்கடலை கடைவது எப்படி என்று ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரும் சிந்திக்கும் பொழுது மந்தார மலையை வைத்து பாற்கடலை கடைய வேண்டும் என்று நாராயணன் உத்தரவிடுகிறார். மந்தார மலையை எடுப்பதற்கு ஒரு பக்கம் அசுரர்களும் இன்னொரு பக்கம் தேவர்களும் சேர்ந்து அந்த மலையை தூக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் மந்தார மலையை அசைக்க கூட முடியவில்லை. ஆனால் நம் குரு நமது நாராயணன் கருணையினால் நமது கருடதேவர் கருடனுக்கு அனுமதி கொடுத்து கருடன் மலையை தன் கையாலே தூக்கி வந்து பாற்கடலில் வைப்பதாக வரலாறு சொல்கிறது. அதன் பிறகு அந்த பாற்கடலை கடைவது எப்படி என்று நினைக்கும் பொழுது பாற்கடலை கடைவதற்கு இன்று நமது மகாதேவர் கழுத்திலுள்ள வாசுகி என்ற நாகத்தால் தான் முடியும் என்று முடிவு செய்யப்பட்டு வாசுகியிடம் அனுமதி பெற்று வாசுகியை கயிறாக வைத்து பாற்கடலை கடைகிறார்கள். அப்படி கடையும் பொழுது ஒவ்வொரு தேவர்களும் வெளியில் வர வர ஒரு காலகட்டத்தில் தன்வந்திரி என்று சொல்லக்கூடிய நமது சித்தர்களில் மகான்களில் ஒருவரான அந்த தன்வந்திரி அந்த அமிர்தத்தை வெளிக்கொண்டு வருகிறார். அமிர்தத்தை வெளிக்கொண்டு வந்த தன்வந்திரி அதை யாரிடம் ஒப்படைப்பது என்கும்போது அசுரர்கள் அதை பிடிக்கச் செல்கிறார்கள். அசுரர்கள் பிடிக்கச் சென்றதை நம் நாராயணன் அவ்விடத்தை கண்டு அதை ஒரு மோகினி அவதாரம் எடுத்து அசுரர்களிடம் அதை கைப்பற்றிக் கொள்கிறார். அதன் பிறகு தேவர்களுக்கு அந்த அமிர்தம் பகிர்ந்து கொடுக்கப்படுகிறது. தேவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட்ட அமிர்தம் அசுரர்களுக்கு கிடைக்கவில்லை. அப்பொழுது அசுரர்கள் போரிட்டு அமிர்தத்தை பிடுங்குகிறார்கள். எதிர்பாராத விதமாக அந்த அமிர்தம் நமது கருடன் கையில் கிடைத்து விடுகிறது. உடன் கருடனும் சொர்க்காதிபதி தேவேந்திரனுடைய மகனுமான இந்திரஜித்தும் அந்த அமிர்தத்தை எடுத்துக்கொண்டு சொர்க்கத்தை கொண்டு செல்கிறார்கள். சொர்க்கத்தில் கொண்டு செல்லும் பொழுது அதில் ஒரு 5 துளிகள் பாரதத்தில் விழுகிறது. அதில் ஒரு துளி நமது கும்பகோணம் மகாமக குளத்திலும், இன்னொரு துளி ஹரிதுவாரிலும், இன்னொரு துளி இன்றைய பிரயாக்ராஜ் என்று சொல்லக்கூடிய அலகாபாத்திலும், இன்னொரு துளி நாசிக்கிலும், இன்னொரு துளி உஜ்ஜயினிலும் சிந்தப்படுகிறது. இதையே அமிர்தம் என்று ஒவ்வொரு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நமது தேவர்களும் ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் அந்த நட்சத்திரத்தின்படி அவ்விடத்தில் ஒன்று கூடி இந்த மகாமக விழாவை கொண்டாடுகிறார்கள். இங்கு அனைத்து சித்தர்களும் யோகிகளும் ஒவ்வொரு அகோரி என்று சொல்லக்கூடிய மகான்களும் இவ்விடத்தில் கூடுவதே சிறப்பு. இதனுடைய சிறப்பு தான் இன்று அலகாபாத்திலே 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த நட்சத்திரம், இந்த திதி, இந்த நன்னாளில் நமது தேவர்களும் மகான்களும் யோகிகளும் சித்தர்களும் ஒன்று கூடி பாரதம் வளம் பெற அனைவரும் ஆசி கூறி இன்று அவ்விடத்தில் தவம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் எங்களுக்கு கிடைத்ததே பெரிய பாக்கியம் என்று கருதி உங்களோட ஆசியுடன், எம் குருநாதரோட ஆசியுடன், காசி விஸ்வநாதருடைய ஆசியோடு உங்கள் முன்னால் இதை சொல்ல யாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி, நமஸ்காரம்.